ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்ட ஜோதிடத்தில் நம்ம இந்த பதிவில் வெண்ணி கரும்பேஸ்வரர் கோவிலை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த வெண்ணி கரும்பேஸ்வரர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து 26 கிலோமீட்டரும், கும்பகோணத்துலேருந்து 24 கிலோமீட்டரும், நீடாமங்கலம் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்துட்டு அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரு நம்ம ஆட்டோலேயோ இல்லை கார்லேயோ வரலாம். பஸ் வசதியும் உண்டு. கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும் இறங்கி. இந்த கோவிலில் வந்து விசேஷம் சோழர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடல் பெற்ற ஸ்தலம், ரொம்ப விசேஷமான கோவில். இப்போ தான் வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க கோவிலை. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப உங்களோட நிலவரம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பாழடைஞ்சிருக்கு. இப்போது நிறைய பேர் வந்து இந்த கோவிலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க இப்போது இந்த கோவிலுக்கு. இப்போ இந்த ரெனிவேஷன்லாம் நடந்துட்டுருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம்லாம் நடக்க பெற போகுது. இதோட கான்ட்ரிபியூஷன் உங்களால் முடிஞ்சது வந்து தாராளமாக டொனேஷன் பண்ணலாம். அதாவது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவனாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலுக்காக நம்ம கைங்கரியம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு அதாவது வியாதி தீர்றதுன்றது ஒன்று, பல பேருடைய விஷயங்கள், அதாவது இந்த கோவிலுக்கு வந்தால் நிம்மதி சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த கோவிலுடைய சிதிலமான இடமெல்லாம் வந்து இப்போ ரெடி பண்ண போகிறாங்க. நம்மளுடைய பங்கும் வந்து இதில் இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கை. ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நம. முக்கியமாக இந்த கோவில் வந்து தமிழ்நாட்டில் பல கோவில்கள் பல பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகார ஸ்தலமாக விளங்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் கேட்குறது, சார் இந்த வியாதிக்கு வந்து என்னென்ன மாதிரி கோவில், எந்தெந்த வியாதிக்கு என்னென்ன கோவில் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இப்போது நடைமுறை காலத்தில் வந்து இந்த சுகர்ன்றது கிட்டத்தட்ட ஒரு 90% எல்லாருக்குமே இருக்குது. சார் உங்களுக்கு சுகர், எனக்கும் சுகர், சுகர் இல்லாதவங்களே கிடையாது, டயபெட்டிக் இல்லாத ஆளே கிடையாதுன்ற மாதிரி இந்த காலத்தில் வந்து அப்படி நிலைமை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம டாக்டர்கிட்ட நம்ம எவ்வளோ போனாலும் சரி, எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, அது வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய மருந்துகள்லாம் எடுத்துக்கிறோம். அதை தவிர டாக்டரே வந்து சொல்கிற ஒரு வார்த்தை, எவ்வளோ தான் நம்ம மருந்து போட்டாலும் கடவுளை நம்பணும், இறைவன் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படிப்பட்ட இறைவனை நம்ம எங்கே தேடுவோம்? அதாவது இந்த வியாதிக்கு, சர்க்கரை வியாதிக்கு, சர்க்கரை மட்டும் இல்லை, சகல விதமான வியாதிக்கும் இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பாக விளங்கதாக வந்து ஐதீகம். இந்த சர்க்கரை வியாதிக்கு வந்து எந்த மாதிரி கோவில் சார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம தேடின இடத்துல வந்து கிடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த வெண்ணி கரும்பேஸ்வரர் கோவில். இந்த கரும்பேஸ்வரரை பற்றி வந்து நான் ரொம்ப விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பின்னாடியே இந்த கோயிலோட குருக்கள் வந்து பிரபாகர்னு ரொம்ப அற்புதமாக விளக்கியிருக்கார் இந்த கோயிலை பற்றி. அதையும் நான் வந்து பார்க்கலாம் இந்த பதிவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பழமையான ஒரு இடம், வந்து அற்புதமான ஒரு ஸ்தலம். இதில் வந்து என்ன பண்ணணும், இந்த கோவிலில் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கார். ஒன்றும் இல்லை, கோவிலுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இந்த சுவாமிக்கு, அதாவது நமக்காக அவர் குருக்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார். நமக்காக வந்து நம்ம வந்து சர்க்கரையும் ரவையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம எறும்புக்கு வந்து போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த எறும்பு வந்து எந்த எறும்பாக இருந்தாலும் சரி, கட்டை எறும்பாக இருந்தாலும் சரி, சுவாமி எறும்பாக இருந்தால் அதாவது பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவோம், அதாக இருந்தாலும் சரி, இல்லை சிகப்பு எறும்பாக இருந்தாலும் சரி, இது வந்து இந்த எறும்புகள் எவ்வளோ வேகமாக எவ்வளோ சீக்கிரமாக அந்த சர்க்கரையை வந்து பிரித்து சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வேகமாக சர்க்கரை நோய் குறையிறதா அந்த ஐதீகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த கோவிலில் வந்து சர்க்கரை வந்து எறும்பு ரவையும் வந்து போடக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலில் வந்து போடுறதை வந்து தவிர்த்து எதிர்க்க இருக்கக்கூடிய புஷ்கரணியில், அதாவது குளத்தில் வந்து அந்த மரத்தில் நிறைய எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல புத்தில், எறும்பு புத்தில் வந்து எடுத்துகிட்டு போய் போட்டாக்கா அந்த எறும்புகள் சாப்பிடக்கூடிய வேகத்துக்கும் அதோட தன்மைக்கும் வந்து நமக்கு சர்க்கரை வியாதி நிறைய வந்து குறையுது அப்படின்ற ஒரு ஐதீகம்.
பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. காவிரி தென்கரை 102வது ஸ்தலமான வெண்ணி கரும்பேஸ்வர சுவாமி கோவிலில் எல்லாரும் இருக்கோங்க. இது வந்து சங்க காலத்தில் புகழ்பெற்ற ஸ்தலம். சுமார் 5000 வருடங்களுக்கு முன்னர் இந்த ஸ்தலமானது ஒரே கரும்பு காடுகளாக சூழப்பட்டிருந்தது. ஜஸ்ட் கரும்பு காடுகள் தான், வேற எதுவுமே இல்லை இங்க. அந்த கரும்பு காட்டில் ரெண்டு முனிவர்கள் வந்து தர்க்கம் பண்ணிட்டு இருக்கா. என்ன தர்க்கம் பண்றா அப்படின்னா, ஒருத்தர் சொல்றார் இந்த இடத்தோட ஸ்தல விருட்சமானது நந்தியாவட்டைன்னு சொல்றார். நந்தியாவட்டைனா நீங்க நந்தி பற்றுன்னு சொல்லுவீங்க, நாங்க வந்து நந்தியாவட்டை வெண்ணி அப்படின்னு பேர் அதுக்கு. ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்றார் இந்த இடத்தோட ஸ்தல விருட்சமானது கரும்பு. ஏன் கரும்புன்னு சொல்றாருன்னா, இந்த இடம் கரும்பு காடுகளால சூழப்பட்டு இருந்ததனால் கரும்பு அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த வழியாக திருவாரூர் ஆலயம் திருப்பணி செய்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்பவர் தஞ்சாவூர் போயின்னு இருக்கார். முற்கால சோழ மன்னர் அவர். தஞ்சாவூர் போகும்பொழுது இந்த தர்க்கத்தை பார்க்குறார். அவருக்கு ஒரே குழப்பமாயிடுறது. ஏன்னா மூர்த்தி இல்லை, ஸ்தலம் இல்லை, தீர்த்தம் இல்லை, ஒரே கரும்பு காடு, அதில் ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறாளே, எப்படி இந்த சால்வ் பண்ணுறது, ரெண்டு முனிவரும் தேஜசான முனிவராக இருக்காளே, எப்படி நம்ம கேட்கறது அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறார். சுவாமி என்ன அசரீரி வடிவில் என்ன சொல்றாருன்னா, யுகம் கண்ட மூர்த்தியாக, நல்லா பார்த்துங்கோ, யுகம் கண்ட மூர்த்தி, யுகம் கண்ட மூர்த்தியாக நான் வந்து இந்த பூமிக்கு அடியில் கரும்பு காட்டுக்குள்ள உள்ள இருக்கேன். நீ எனக்கு ஒரு ஆலயம் கட்டினீன்னா அந்த ஆலயத்தில் இருந்து கொண்டு நான் இங்கே வரக்கூடிய அனைத்து பக்தர்களோட எல்லா விதமான பிரச்சனைகளையும் நோய்களையும் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சுவாமி சொல்றார்.
அதனை கண்டு உடனடியாக அந்த இடத்துல தோண்டி பார்க்கும் பொழுது மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனேன்னு சொல்லி சிவலிங்கமானது, எல்லா சிவலிங்கமும் பார்த்துருப்பீங்க, ரவுண்டாக சிலிண்டர் மாதிரி இருக்கும். நம்ம சுவாமி ரெக்டாங்குலராக இருக்கார். ரெக்டாங்குலர் சைஸில் அடியில் போயிட்டே இருக்கார். போக போக பாறை மாதிரி போயிட்டு இருக்கார். அதனால தான் அந்த எதிர்த்தாப்புல இருக்கிற சூரிய புஷ்கரணிக்கும் நம்ம சுவாமியோட திருமுடிக்கும் 36 அடி ஹைட்டு அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, அடியில் போயிட்டே இருக்கிறதுனால அதான் இந்த இடத்துல ஊர்லேயே உயரமான இடம் இது. எல்லா சன்னதியை விட உயரமான சன்னதி நம்ம வெண்ணிக்கரும்பேஸ்வரர் சன்னதி. அந்த சுவாமி கரும்பு கட்டுக்கள் போன்று அபிஷேகம் பண்ணும்போது நல்லா பார்க்கலாம். சுவாமியோட பான திருமேனியில் வரி வரியாக இருக்கும். Stripes, sugar stems of sugar cane tied together, அந்த மாதிரி இருக்கும். அதான் வெண்ணி கரும்பேஸ்வரர். வெண்ணி சுவாமி சொல்கிறார், நான் என்னோட ரூபத்திலேயே கரும்பு இருக்குப்பா, வெண்ணி என்று சொல்லக்கூடிய நந்தியாவட்டை தான் இதோட ஸ்தலவிருட்சம் அப்படின்னு சொல்லி சுவாமி அனுகிரகம் பண்றார். அசிரீரி வடிவில் சொல்றார். சொன்ன உடனே அந்த கிங் என்ன பண்றார், முசுகுந்த சக்கரவர்த்தி பிரிக் ஒர்க்காக கட்டுறார். அந்த காலத்துலலாம் பழமையான கோவில்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிக் ஒர்க் தான், செங்கல் திருப்பணி தான். அப்புறமா this temple was renovated by Karikala Chola. Karikala Chozha முற்கால கரிகால சோழன். 2000 வருஷங்களுக்கு முன்னாடி வெண்ணி பரந்தலை என்று இந்த இடம் அழைக்கப்பட்டது. இந்த இடத்துல தான் போர் நடந்தது, வெண்ணி போர் நடந்தது. ஹிஸ்டரியில் படிச்சிருப்பீங்க. வெண்ணி போரில் சேர பாண்டியர்கள் மற்றும் குருள மன்னர்களை எதிர்த்து கரிகால சோழன் தனி ஒருவனாக போரிட்ட இடம். போர் செய்யும் பொழுது அந்த வாளை கொண்டு இங்கே வச்சான். அப்போ வாளை வச்ச பொழுது வாளை வந்து என்கிட்ட வைக்காதப்பா, அங்கே ஒரு கொற்றவி என்னும் துர்க்கை இருக்கா, அந்த துர்க்கைகிட்ட கொண்டு வச்சுடு, வச்சுட்டு நீ சண்டைக்கு போனீங்கன்னா நீ ஜெயிச்சிருவேன். அக்கார்டிங்லி த மன்னன் emperor has won the battle, has won the battle, ஜெயிச்சுட்டான். ஜெயிச்சுட்டு என்ன பண்ணுறான், திரும்ப இந்த ஆலயத்தை வந்து கற்றளியாக மாட்டான், கருங்கல் திருப்பணியாக செஞ்சு அநேக நிபந்தனைகள் கொடுக்குறான். அதை தொடர்ந்து ராஜராஜ சோழன், குலோத்துங்க சோழன் எல்லாரோட கல்வெட்டும் பின்னாடி இருக்கு, எல்லாமே கல்வெட்டில் இருக்கு. இது ஒரு பக்கம். நமக்கு என்ன, நம்மளோட நோய்க்கு வருவோம். இப்போ அதில் சுந்தரர் ஏழாம் ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகம், அப்பர் சுவாமி 2 பதிகம் பாடியிருக்கார் நம்ம கோவிலில். பாடல் பெற்ற ஸ்தலம்னாலே விசேஷம். அடுத்தது இது வந்து 102வது ஸ்தலம் வேறு. சுந்தரர் பெருமான் என்ன சொல்றார் அப்படின்னா, மருகல் உரிவாய் மகாளத்தாய் மதியம் சடையானே அருகற்பிணினின் அடியார் மேல் அகல அருளாயே கருகற்குரலாய் வெண்ணிக் கரும்பே காணூர் கட்டியே பருகப்பணியாய் அடியார்க்கு உன்னை பவளம் படியானே அப்படின்னு பாடியிருக்கார். அது என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னா, அருகற்பிணி, அருகற்பிணிங்கிறதுக்கு டெஃபனேஷன் நம்ம சொல்லணும்னா அது கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்ட்ஸையும் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. According to Purana, the human body will be affected by 4448 diseases.
So many diseases are not yet diagnosed by the recent medical science. One of this COVID, we have faced so many problems due to so many viruses. அதனால இந்த அருகற்பின் அடியார்னா யார்? நீங்கள்லாம் தான் அடியார். You are coming far away places. எங்கெங்கேருந்தோலாம் வரீங்க, கர்நாடகா, குல்பர்கா, சிக்மகளூர்லாம் வரீங்க, உடுப்பிலேருந்து வரீங்க. அப்போது நீங்கள் எல்லாம் you are all consider to be அடியார்ஸ், devotees. அடியார் மேல் அகல அருளாயேன்னா you should be get rid of all your diseases, not only diabetics. உங்களோட அனைத்து பிணிகளையும் சுவாமி போக்கி அனுகிரகம் பண்ணுவார். அதுதான் இங்கே தாத்பரியம். இதுக்கு என்ன ஒரு வச்சிருக்கா அப்படின்னா, தேங்காய் பழம் வத்தலபாக்கு மாலைகள் வாங்கிட்டு வரணும். அது சுவாமிக்கு. நிறையா பேர் ஜீனியும் ரவாயும் மட்டும் எடுத்துன்னு வராங்க. That is not good. ஜீனி ரவாங்கிறது உங்களோட சௌரியத்துக்கு. சுவாமி என்ன ரவையா சாப்பிடுவார்? அவருக்கு என்ன எடுத்துன்னு வரணும்? தேங்காய் பழம் எடுத்துன்னு வரணும். நெய் முக்கியம். நெய் தீபம் போடணும் சுவாமிக்கு. அர்ச்சனை பண்ணிட்டு அந்த ஜீனியையும் ரவாயையும் கொண்டு எடுத்தா அப்புறம் சூரிய புஷ்கரணின்னு பேர். சூரிய தேவனால் வழிபடப்பட்டது. சூரியன் புஷ்கரணி அமைத்து வழிபட்டிருக்கார் நம்ம சுவாமியை. பங்குனி மாதம் 2, 3, 4 3 தேதிகளிலும் இவ்வளவு ஹேர்டில்ஸையும் தாண்டி சூரிய பகவானோட ஒளி நேரடியாக சுவாமி மேலே படுது. அதுதான் சூரிய வழிபாடுன்னு பேரு. அந்த சூரிய புஷ்கரணியில இந்த ரவையையும் ஜீனியையும் போட்டுடணும். போட்டுட்டு 3 பிரதட்சணம் வந்துட்டு நாங்கள் ஸ்பெஷலாக சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதி தருவோம் உங்களுக்கு. அந்த விபூதியை எடுத்துட்டு போய் ஆற்று பூஜையில் வச்சு மடியாக இருக்கணும். ஒரு சிட்டிகை விபூதி தான் எடுக்கணும். எடுத்து ஒரு டம்ளர் பஞ்ச பாத்திரத்தில் ஜலம் வச்சுட்டு அதில் போட்டுட்டு ஓம் ஸ்ரீ வெண்ணி கரும்பேஸ்வராய நமஹாங்கிற மந்திரத்தை you have to chant it for 24 times. Why 24 times? A day consist of 24 hours. For all the 24 hours you all should be saved by our Karumbeswarar. So that you have to drink the water. In this process should be done in early morning only or before breakfast as per your convenience. If time permits, you can chant it the mantra for 108 times also. After chanting the mantra, அந்த தண்ணியை குடிச்சிடணும். மந்திரம் சொல்றது ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸ் தொடர்ந்து 24 நாளைக்கு பண்ணணும். Any woman having menses problem, they should not touch the basma for 5 days. And during that period, all gents should avoid
Non-veg, alcohol,
non-veg avoid பண்ணணும், ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணணும், Cigarettes இதெல்லாம் ஒருத்தர் கேட்குறார் கர்நாடகாலேருந்து, சார் ஷல் I drink அப்படிங்கிறார்.
cigarette.
யோ you should not அப்படின்னா. அதை மாதிரி மடியாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. மடியாக இருந்து கடைபிடித்தீர்களானால் 25வது நாள் உங்கள் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அவர் வந்து உங்களோட மாத்திரை மருந்துகளை குறைப்பார், அல்லது உங்களோட பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு சார்னு சொல்லுவார். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, எல்லாமே நம்பிக்கை. சில பேர் வந்து ஐயா நீங்கள் கொடுத்த பஸ்மா சாப்பிட்றேன், நான் வந்து மருந்து மாத்திரையை நிறுத்திட்டேன்னா அப்படின்னு சொல்கிறேன். மருந்து மாத்திரை நிறுத்தக்கூடாது. Consumption of medicine as per the prescription of doctor is different and consumption of bhasma is different. Don't get confused. சரியா? இது வந்து நீங்கள் செய்ய செய்ய சுவாமியோட பவர்னால டாக்டரே, உங்கள் டாக்டரே சொல்லுவார், உங்களோட மெடிசனை நீங்கள் குறைச்சிக்கலாம். One fine morning he will instruct you to stop the medicines also. அதனால் these are all the Sthala Purana regarding Ma Parvati Soundaranayaki Ambal. Regarding அம்பாளை பற்றி சொல்ல போனோம் அப்படின்னா, she is fond of having bangles. So many bangles are tied against the Sannadhi. Ambal Soundaranayaki, goddess of beauty. என்ன அம்பாளுக்கு எப்படி வேண்டினோம் அப்படின்னா, if there any obstacles of marriages for your son or daughter or whoever you loved one, you pray for the marriage. Obstacles will be disappeared. And likewise, is there any misunderstanding between the young couple? Is there is case of no childbirth for having so many years? Sir, after marriage, I am 7 years over, sir. I am not having children. Please pray the goddess Ma Parvati. Definitely, she will help you. Bangles are not now necessary. After successful completion, you come and offer the bangles. வளையல் வந்து அப்புறம் சாத்தலாம். அம்மா எங்காத்துல வளகாப்பு வரணும், எங்காத்துக்கு பேரன் பிறக்கணும், எங்காத்துக்கு பேத்தி பிறக்கணும், எங்கள் மாட்டு பொண்ணு பிள்ளைக்கிட்ட கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, ஏன்ட்ட சில பேர் வந்தா அமெரிக்காவில் இருக்கான் என் புள்ள, என்கிட்ட பேச மாட்டேங்கிறான் மாமா, எப்போ மாட்டு பொண்ணு இப்படி பண்ணுறா மாமா, மாட்டு பொண்ணுலாம் அப்படி பண்ணலை, அம்பாலெல்லாம் சரி பண்ணிடுவா, கவலைப்படாத, எல்லாம் சரி, all things will be set right. அதனால் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிங்கோ. குங்குமம் தருவோம், அந்த குங்குமத்தை டெய்லி அந்த பொண்ணை நெத்தியில் வச்சுக்க சொல்லுங்க. 24 டேஸில் கண்டிப்பாக பலன் தெரியும். வளகாப்பு ஆகும் பொழுது வளையலை தனியாக எடுத்து வச்சுட்டா போதும். சரியா? விசாரால் இந்த ஸ்தல புராணா அபிஷேகம் ஆரம்பிக்க போகிறோம். எல்லாரும் இருந்து அபிஷேகம் பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். சரியா? இருந்து பார்த்துட்டு போங்க எல்லாரும். நம்ம பார்வதி பதகே.
ஹர ஹர மகாதேவ. இது வந்து கண் கூட வந்து பார்த்த நிறைய பேர் வந்து இதுக்கு சாட்சியும் உண்டு. இந்த எறும்பு வந்து சாப்பிட்டு நமக்கு சர்க்கரை வியாதி குறைஞ்சிது. இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தலத்துக்கு அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நமக்கு தெரியணும், நமக்கு தெரிய வைப்பார் சுவாமி தான், நமக்கு தெரிய வைப்பார். நம்மளுடைய நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த இடத்துக்கு நிச்சயமாக வரலாம். வந்து இந்த வெண்ணி கரும்பேஸ்வரரை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவருக்கு உண்டான அர்ச்சனை பொருட்களையும் கொடுத்து அவருக்கும் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி நமக்காக இந்த சர்க்கரையும் இந்த ரவையும் போட்டு இந்த வியாதி வந்து கம்மியாகணும் அப்படின்றத பிரார்த்திச்சு இந்த வெண்ணி கரும்பேஸ்வரர் கோயிலிருந்து நம்ம விடைபெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு திருத்தலத்திலிருந்து நம்ம உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நம.